ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். லூக்கா 7வது அதிகாரம் அதனுடைய 6வது 7வது வசனம் இப்படியா சொல்லுகிறது என்ன அப்படின்னா, அந்த நூற்றுக்கு அதிபதி வந்து ஆண்டவரை பார்த்து சொல்கிறான், ஆண்டவரே நீர் வருத்தப்பட வேண்டாம், நீர் என் வீட்டு வாசலுக்குள் பிரவேசிக்க நான் பாத்திரனல்ல, நான் உம்மிடத்தில் வரவும் என்னை பாத்திரனாக எண்ணவில்லை, ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், அப்பொழுது என் வேலைக்காரன் சுஸ்தமாவான். ஹல்லேலூயா. அந்த நூற்றுக்கு அதிபதி அந்த ஸ்டோரி உங்க எல்லாருக்குமே தெரியும். இயேசு கிறிஸ்துவிட்ட போயிட்டு தன்னுடைய வேலைக்காரனை அனுப்பி சொல்கிறான், ஆண்டவரே நீர் வந்து என்னுடைய வேலைக்காரனை சுஸ்தமாக்க வேண்டும் சொல்லி ஃபஸ்ட்டு சொல்கிறான். ரெண்டாவது சொல்கிறான், ஆண்டவரே நீர் என் வீட்டிற்கு வருவதற்கு நான் பாத்திரம் அல்ல. அப்போது தேவன் எதை எதிர்பார்க்கிறார் அப்படின்னா அந்த தாழ்மையை தேவன் எதிர்பார்க்கிறார். நமக்குள்ள அந்த தாழ்மையும் அந்த விசுவாசமும் இருக்கணும். இல்லை நீங்கள் ரெண்டு விஷயம் பார்க்கலாம். என்ன அப்படின்னா, ஒன்று தாழ்மை, இன்னொன்று விசுவாசம். நீர் வந்தால் மட்டும் இல்லை ஆண்டவரே, நீர் ஒரு வார்த்தை சொன்னாலே அது நடக்கும் அப்படிங்கிற ஒரு விசுவாசம் உங்களுக்குள்ளே இருக்கணும். ரெண்டாவது காரியம் என்ன அப்படின்னா அந்த ஒரு ஹம்பிள்னஸ். ஆண்டவரே நான் பார்த்துட்டு நல்லா ஆண்டவரே, நம்ம ஆண்டவர்கிட்ட போயிட்டு ஆண்டவரே நான் அப்படி இருக்கிறேன் இப்படி இருக்கிறேன், நான் ப்ரேயர் பண்ணுறேன், நான் பைபிள் வாசிக்கிறேன், எனக்கு ஏன் இந்த பிரச்சனை, எனக்கு ஏன் இந்த பாடு அப்படின்னு போய் நம்ம கேட்குறத விட, ஆண்டவரே நீர் என்னிடத்திற்கு வருவதற்கு நான் பார்த்து நல்ல, ஆனாலும் எனக்குள் நீர் இருக்கிறபடியால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். இன்னொன்று, உங்களுக்கு அந்த விசுவாசம், அந்த விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். அந்த நூற்றுக்கு அதிபதியோட விசுவாசம் தேவனையே மிரண்டு போக வச்சுது. அப்படி ஒரு விசுவாசம் உங்களுக்குள்ளே இருக்கணும். அதுக்காக தேவனிடத்தில் அதிகமாக பாரப்பட்டு ஜெபிங்க. கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக.